Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதோ இது என் மகளுக்கான பதிவு. என் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வது தனியாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக மாறும். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், எல்லாம் ஒரே நாளில் மாறிவிடாது என்பதுதான் உண்மை. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. ஆ மகளே, உனக்கான விடியல் உன் அருகிலேயே தான் இருக்கிறது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது, உன் கடுமையான நேரங்களிலும் என்னை நீ கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். ஆ மகளே, உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளி நான் தானே, அதை நீ என்றும் மறந்துவிடக்கூடாது. உனக்கான அனைத்தையும் வந்து உன்னிடமே வந்து சேர்க்கப் போகிறேன். நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்கு என்ன வேணுமோ இந்த சாயப்பாவிடம் கேள். நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். நான் எப்போதும் என் செல்ல மகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய், அப்படித்தானே? உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். பலம் கொண்ட திடமான மனதுடன் எப்போதும் இரு. உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ, வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றோ முடிவெடுத்து விட வேண்டாம். நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில் அன்புதான் அதிக தூரம் பாயும் என் செல்லமே. சில காலமாக என் செல்ல மகள் நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுப்பேன். வருத்தத்துடன் இருக்காதே என் மகளே. நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். தண்ணீர் உயர உயர உயரும் தாமரை போல் உன்னிடம் இருக்கும் உயர்ந்த எண்ணங்கள் உன்னை உயர்த்தும் என் மகளே. கவலைப்படாதே. நாம் இறங்கி போக போக ஏறி மிதித்து போகும் உலகம்தான் இது. அதனால் தான் சொல்கிறேன், இறங்க வேண்டிய இடத்தில் மட்டும் இறங்கி போங்கள் என்று. உன்னை மதிக்கும் இடத்தில் திரும்பி மிதித்து ஏறி போகும் வாழ்க்கையில். வாழ்க்கை என்பது பரீட்சை போலத்தான். வரும் துன்பங்களை எல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
வேண்டாம் என்று கூறினாலும் கற்றுக் கொடுப்பதை நிறுத்தவில்லை வாழ்க்கை வாழ்வது எப்படி என்று. ஆகவே அடுத்த நிமிடம் நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கை முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள். எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய். உன்னை விட அழகானவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று அவர்கள் சொல்வார்கள். அதே போலத்தான் உரிமையில்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மையில்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றுமே நிரந்தரம் இல்லை. ஏனென்றால் வாழ்க்கை என்பது புத்தகம் போலத்தான். அதில் முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையில் உள்ள பக்கங்களை கண்ணீரால் வாசிக்காதே, புன்னகையால் வாசி. கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் இந்த உலகத்தில் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் வைத்து, நம் அனைவருக்கும் இலக்கு ஒன்றுதான். அதற்கு அதில் செல்லும் பாதைகள் தான் வெவ்வேறாக இருக்கிறது. எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று யாராலும் எவராலும் யூகிக்க முடியாத இந்த உலகின் மிகப்பெரிய மர்ம நாவலின் மனிதனின் மனம்தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்கள் நமக்கு நிறைய அனுபவங்களை கற்றுத்தரும். வாழ்க்கை என்ற ஓட்ட பந்தயத்தில் காலத்தை வென்றவர்கள் சரித்திரத்தில் இல்லை. மாறாக காலத்தை உனது நண்பனாக தேர்ந்தெடு. காலம் அதிர்ஷ்டத்தை உனக்கு விட்டு கொடுக்கும். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்வதே சிறப்பு. கோபப்படுபவர்களிடம் பழகிப்பார். கோபப்படுபவர்களிடம் பழகிப்பார். நேர்மையும் உண்மையும் அன்பும் எப்படி என்பதை கற்றுக்கொள்ளலாம். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். ஆகவே மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழ்க்கை வாழும் வாழ்க்கையாகும். அறிவும் திறமையும் எல்லோரிடமும் இருக்கிறது. ஆனால் அதை வழிநடத்தும் விதத்தில்தான் வெற்றியும் தோல்வியும் உள்ளது. அறிவு ஒரு கூர்மையான கத்தி. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் நன்மையும் தீமையும் அமையும். என் மகளே, சொல்லில் இனிமை இருந்தால் வேப்ப எண்ணெயும் விற்றுவிடலாம். சொல்லில் கடுமை இருந்தால் தேன் கூட உன்னால் விற்க முடியாது. மற்றவர்களோடு ஒப்பிட்டும் அடுத்தவர்கள்கிட்ட எதிர்பார்த்தும் வாழாத வரைதான் வாழ்க்கை நம் வசமாக இருக்கும். சில கனவுகள் நிஜமாக எண்ணி மகிழ்வதும் நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் வாழ்க்கை. நல்லதை கூட்டு, கெட்டதை கழி, அன்பை பெருக்கு. இவ்வாறு வாழ்க்கையை வகுத்துக்கொள். வாழ்க்கையில் சாதனை படைக்க வேண்டும் என்றால் பல துன்பங்களையும் அவமானங்களையும் சந்தித்தே ஆக வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதை விட தற்போது என்ன இருக்கிறதோ அதை வைத்து முன்னேறும் வழியை காண வேண்டும்.
பிடித்ததை கூட வெறுத்து ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறது வாழ்க்கை. சில தித்திப்புக்கும் பின் பல திகட்டல்கள். இறுதி பக்கம் இதுதான் என்று கூற முடியாத கதை புத்தகம்தான் நம் வாழ்க்கை. எதுவாயினும் கவனத்துடனும் தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைய தேவை நாளைக்கு தேவையற்றதாக மாறிவிடுகிறதல்லவா? ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது மிகவும் நல்லது. அவர்களுக்கு வாழ்க்கையை வெற்றியை தேடித்தரும். அதேபோல் ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட, ஏன் திருப்ப திருப்ப சொல்கிறேன் என்றால் இது முக்கியமானது ஒன்று, உழைக்கும் பழக்கத்தை கற்றுக்கொடு என்று தான் சொல்கிறேன். அது அவனுடைய வாழ்க்கைக்கு வெற்றியை நிச்சயமாக நல்லதொரு வெற்றியை தேடித்தரும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை தான் வேண்டுமென்றால் கல்லறைக்கு சென்ற பின்புதான் கிடைக்கும். வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் ஆணவம் என்பது காணாமல் போய்விடும். ஆகவே அடுத்த நிமிடம் நிச்சயமில்லாத வாழ்க்கை முடிந்தவரை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கொள்வதுதான். காலத்தின் மதிப்பு தெரிந்தால் வாழ்வின் மதிப்பு தெரிந்துவிடும் என் செல்லமே. ஆகவே இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. நீ இருக்கப் போகும் காலத்தில் விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றையெல்லாம் நேசித்துச் செல். வாழ்க்கை அன்பாய் அமையும். இன்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடைகள் இல்லாமல் நடக்கும். நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன். ஆம் மகளே, பிறகு தெரியும் சாயப்பா கூறுவது உண்மைதான் என்று. ஆகவே இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாதாகும் செல்லமே. நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். அனைவருக்கும் விரும்பும்படி வாழ்வாய். நடத்தியதும் நீ, நடத்துவதும் நீ, நடத்தப் போவதும் நீ. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும். உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. கவலைப்படாதே என் செல்லமே. இந்த சாயப்பாவை சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக இது உனக்கான பதில்தான், உனக்கான பதிவுதான் என் செல்லமே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.